ஸ்டாலின் முதலமைச்சராக வர வேண்டும். அதை அத்தனை பேரும் மனதில் ஏற்று உங்களுடைய அனைத்து ஊராட்சி பொறுப்பாளர்கள், தாய்மார்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள் அத்தனை பேரும் ஒன்று திரண்டு ஒரே அணியில் நின்று நமது விடியல் விடியல் வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் ஒன்றிணைந்து வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் வேண்டும் என்று உங்களை மனதார வேண்டி விரும்பி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் அன்பழகன் அவர்கள்.
இந்த சிறப்புமிகு மக்கள் சபை கூட்டத்திற்கு தலைமை கழகம் நம்மளுடைய தளபதி கழக தலைவர் அவர்கள் அறிவித்ததற்கு இணங்க அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்ற பெயரிலே வராரு வராரு ஸ்டாலின் வர போறாரு, விடியலை தர போறாரு என்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஒன்றிய கழகத்தின் பொறுப்பாளர் ஏஜிஜே பிரபாகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பரப்புரையாளராக நியமிக்கப்பட்டுள்ள அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர்கள் அன்பு தம்பி சசிகுமார் அவர்களே, அன்பு சகோதரர் தியாகராஜன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி அன்பழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி பெரிய அளவிலே வெற்றி பெற்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி அறிவித்த நாளில் ஆளுகின்ற அதிமுக அரசாங்கம் எடப்பாடி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணி ஆக வேண்டும் என்ற நோக்கத்துடன் என்ன என்ன இடையூறுகள் கொடுத்தாலும் இந்த நிகழ்ச்சியுடைய எழுச்சியை தாங்க முடியாமல் அவர் சீர்குலைக்கும் எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும் மக்கள் எழுச்சியை அவரால் தடுக்க முடியவில்லை. அதன் தொடர்ச்சியாக இந்த கிராம சபை கூட்டம் என்பது மக்கள் சபை கூட்டம் என்ற பெயரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் நான் ஒரே ஒரு கருத்து, இங்கு விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளர்கள் விவசாயிகள் நிறைந்த பகுதி தான் நம்ம ஊர், நம்ம ஒன்றியம் எடுத்துக்கிட்டா நம்ம இன்னும் சொல்ல போனா நம்ம மாவட்டமே. அந்த விவசாயிகளுக்கு இந்த ஒரு பிரச்சனை மட்டும் தான் நான் பேச போறேன். மீதி வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சிறப்புரை ஆற்றுவாங்க. அதனால இந்த விவசாய பிரச்சனையில இந்த மத்திய அரசாங்கம் 3 புதிய சட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த 3 சட்டமும் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய சட்டங்கள். அதுக்கு இங்க ஆட்சி செய்யற எடப்பாடி பழனிசாமி தான் செய்த லஞ்ச ஊழல்களிலிருந்து தன்னை காத்துக் கொள்வதற்காக, தன் அமைச்சர்களை காத்துக் கொள்வதற்காக மோடி எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த திட்டத்தை ஆதரிச்சு அவருக்கு லாடி பாடிக்கொண்டு இந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் ஆதரிக்கக்கூடிய ஒரே ஆளு இந்த ஏழை விவசாயின்னு சொல்லிக்கிற பச்சை துண்டு பழனிசாமி ஏமாற்று பேர் வழிதான் அப்படிங்கிறத அடுத்த திருத்தமா உங்ககிட்ட நான் பதிய வைக்க விரும்புறேன். இன்னொன்னு சொல்லணும்னா அந்த சட்டத்தால வர்ற இடையூறுகளை ஒரு சிலதை உங்ககிட்ட சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடியே குடோன்லாம் கட்டிட்டாங்க. அந்த ஜியோ சிம் வச்சிருக்காங்கல்ல, அந்த கார்பரேட் கம்பெனிக்காக அந்த ஆட்சியே நடந்துட்டு இருக்கு. இந்த ஆட்சி வந்து 6 வருஷம் ஆகுது மோடி ஆட்சி வந்து. இந்த 6 வருஷத்துல அவர் சொன்ன சொல்ல எதுவுமே கவர்ந்து பண்ணது கிடையாது. 15 லட்சம் ரூபாய் கணக்குல போடுறேன், நீங்க வந்து ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரு. 6 வருஷம் ஆயிடுச்சு. அது என்னாச்சுன்னு நினைச்சு நீங்க தாய்மார்கள், நடுநிலையாளர்கள் நினைச்சு பார்க்கணும். 15 லட்சம் ரூபாய் போறேன்னு சொன்னாரு, அது என்னாச்சு? நான் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வரப்போறேன்னு சொல்லிட்டு நம்ம சொந்த காசை போய் பேங்க்ல எடுக்க முடியாம நம்மளை தவிக்க விட்டாரு. ஏகப்பட்ட பேரு வரிசையில நின்று பணம் எடுக்கும் போது செத்து போனாங்க. அதை பத்தி இந்த மோடி கவலைப்படல. இத மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கலாம். ஜிஎஸ்டின்னு ஒரு வரியை கொண்டு வந்து இந்த ஜிஎஸ்டி வரியை போட்டு தொழில் செய்யறவங்க, சிறு தொழில் செய்யறவங்க, பெரிய தொழில் செய்யறவங்க எல்லாம் முடக்கினாரு. அதனால நாட்டோட பொருளாதாரமே கெட்டு போச்சு. இது மாதிரிலாம் பல நாட்டுக்கு கெடுதலான செய்துட்டு இருக்கிற மோடி குறிப்பா ஒரு நல்ல காரியத்தை மட்டும் பேசி செய்துட்டு இருக்காரு. அந்த நல்ல காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அம்பானி அதானிங்கிற உலக பணக்காரர்களை, குஜராத்துக்காரங்களை வாழ வச்சிட்டு இருக்காரு. அதுக்காக ஏழைகளோட வயிற்றுல அடிச்சு நம்மளுடைய பசியில பட்டினில சாக வைக்கிறார். இதுதான் மோடி செய்யற நல்ல காரியம். இந்த நல்ல காரியம் அனைத்துக்கும் மோடி செய்யற நல்ல காரியத்துக்கு இந்த எடப்பாடி பழனிசாமியும் போயிட்டு இருக்கு, உடந்தையா போயிட்டு இருக்காரு. அதை தான் நாங்க கடுமையா கண்டிக்கிறோம். திமுக கண்டிக்குது, திமுகவுடைய கூட்டணி கட்சி கண்டிக்குது. சரி, இந்த விவசாயிகள் சட்டம் சொல்றீங்களா, என்னன்னு கேட்டீங்கன்னா,
நம்ம வந்து இனிமே வந்து விவசாயம் பண்றதுக்கு வந்து அம்பானி அதானிட்ட ஒப்பந்தம் போட்டுக்கணும். அம்பானி அதானி நம்ம யாருக்குமே தெரியாது. அவன் வந்து 10 ஆள் 15 ஆள் வச்சிருப்பான். ஒவ்வொரு ஊருக்கும் 100 பேர் வேலை செய்வாங்க. அவங்ககிட்ட வந்து ஒப்பந்தம் போடணும். ஒப்பந்தத்துல என்ன இருக்குன்னு தெரியாது. நீங்க பொதுவா எடுத்துங்க, இந்த பேங்குல போய் நகாடு வைக்க போனோம்னா, இல்ல இந்த பெனிஃபிட் ஃபண்ட்ல போய் நகாடு வைக்க போனோம்னா ஒரு 15 பேர் 20 பேப்பர்ல நம்மள்ட்ட கையெழுத்து வாங்குவாங்க. நம்ம ஏதாவது படிச்சு பார்த்து கையெழுத்து போடுவோம். அத அவன் நீட்ல பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு பணம் கொடுத்தா போதும்னு வாங்கிட்டு வந்துடுவோம். ஒரு 6 மாசம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு நகை முக்க போனீங்கன்னா உங்க நகை ஏலம் போயிட்டுதும்பா. என்னையா எனக்கு நோட்டீஸ் இல்லையா, போன் பண்ணி சொல்லியன்னா, இல்லைங்க நாங்க போன் அடிச்சு நீங்க எடுக்கல, நோட்டீஸ் விட்டு உங்களுக்கு வந்திருக்கோம் அப்படி சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கானுவோம். அதே மாதிரிதாங்க இந்த ஒப்பந்தம். அதுக்காக தான் குறிப்பிட்டு சொல்றேன். அவன் 100 பேப்பர்ல கையெழுத்து வாங்குவான் நம்மள்ட்ட. அதுல என்ன எழுதிருக்குன்னு எத்தனை பேருக்கு ஆங்கிலம் படிக்க தெரியும்? சரியா இங்கிலீஷ் எத்தனை பேருக்கு படிக்க தெரியும்? படிக்க தெரிஞ்சாலும் அந்த 20 பேப்பர் நம்ம படிச்சு 100 பேப்பரை படிச்சு பார்க்க முடியுமா? படிச்சு பார்க்க முடியாது. நம்ம கையெழுத்து போட்டுருவோம். கையெழுத்து போட்டு அப்புறம் என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, அவன் என்ன நெல் என்ன நட சொல்றானோ, நெல்லுன்னா அவன் நட சொல்ற நெல்லை தான் நம்ம நடணும். காய்கறின்னா அவன் போட சொல்ற காய்கறி அந்த கம்பெனிக்காரன் சொல்றதை நம்ம போடணும். அவன் அடிக்க சொல்ற பூச்சி மருந்தை தான் அடிக்கணும். அவன் கொடுக்கிற உரத்தை தான் போடணும். எல்லாத்துக்கும் அவன் வந்து கணக்கு எழுதி வச்சுப்பான், பணத்தை கணக்கு எழுதி வச்சுப்பான். அந்த முன்பணம் ஒரு 10%, ஒரு 1000 ரூபாய் செலவாச்சுன்னா 100 ரூபாய், 10,000 ரூபாய் செலவு போச்சுன்னா 1000 ரூபாய் நமக்கு முன் செலவுக்காக கொடுப்பாங்க. அந்த முன் செலவு பார்த்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா அறுவடை நேரத்துல அவன் வந்து அறுவடை பண்ணுவான். அறுவடை பண்ணும் போது ஒரு 10%, 10% 10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் நம்மள்ட்ட கொடுப்பாங்க. ஆக மொத்தம் 20% தான் பணம் கொடுப்பான். மீதியை எடுத்துட்டு போய் 100 நாள் கழிச்சு தான் நமக்கு பணம் கொடுப்பான். இது சட்டத்துல இருக்கு. எத்தனை நாள் கழிச்சு? 100 நாள் கழிச்சு. நம்ம அந்த போறோம் வியாபாரிட்ட போடுறோமோ இல்ல வந்து டிஎன்சில கொண்டு போடுறோமோ, போடுறோம் கையில காசு கொடுக்குறாங்க, இல்ல ஒரு வாரம் 10 நாள் அரசாங்கத்திட்ட போடுறோம், அரசாங்கத்தை நம்ம கொடுக்கலாம். 100 நாள் கழிச்சு தான் பணம் வரும். எந்த விவசாயியும் கையில முதல் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்றது கிடையாது. வட்டிக்கு வாங்குறோம், சொசைட்டில கடன் வாங்குறோம், வட்டிக்கு வாங்குறோம், நகையாடு வைக்கிறோம். இன்னும் சொல்ல போனா தண்டல் வட்டி கூட வாங்கி தான் விவசாயம் பண்ற நிலையில விவசாயிகள் இருக்காங்க. இது மாதிரி நிலையில 100 நாள் கழிச்சு பணம் வாங்குற அளவுக்கு, 3.5 மாசம் கழிச்சு பணம் வாங்குற அளவுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னா நிச்சயமா தகுதி இல்லை நமக்கு.
ஃபோட்டோ எடுக்க தான் ஆளே இல்லை. நம்ம நின்றுக்கிட்டு போகிற எடுக்கலாம்.
அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொருள் அவன் எடுத்துட்டு போன பிற்பாடு அங்க வந்து இதை தரம் பிரிப்பாங்க. தரம் பிரிக்கன்னா குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ரெண்டாவது குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டின்னு அப்படி பிரிப்பாங்க. பிரிக்கும் போது நமக்கு தெரியாது அதை பத்திலாம். அவன் சொல்லுவான், இத்தனை இந்த பொருள் வந்து தரம் இல்ல, அதனால அந்த விலை நீ ஒப்பந்தத்துல போட்ட விலை நெல்லுக்கு வச்சுங்க, ஒரு 1000 ரூபான்னு ஒப்பந்தம் போட்டிருப்போம் நெல்லுக்கு மூட்டைக்கு. ஆனா அவன் தரம் பிரிக்கும் போது இந்த நெல்லு தரம் சரியில்லை உனக்கு, அதனால மூட்டைக்கு 700 ரூபா தான் விலைன்னு சொல்லுவான் அவன். நம்ம அவனை போய் கேள்வி கேட்க முடியாது. கலெக்டர்கிட்ட போய் சொல்லுங்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு விவசாயம் கலெக்டரை தேடிட்டு போக முடியுமா? ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் வச்சிருக்கோம், கலெக்டரை தேடிட்டு போக முடியுமா? கலெக்டர் யாருக்கு பதில் சொல்லுவாரு, என்னன்னு பதில் சொல்லுவாரு? உங்க சிந்தனைக்கு நான் விட்டுறேன். இது மாதிரி என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அடுத்து என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, முதல் வருஷம் ஒண்ணும் சொல்ல மாட்டான், எல்லா பத்திரத்தையும் கையெழுத்து வாங்கியிருப்பான். நீ எவ்வளவு பாக்கி சேர்றதோ அந்த பாக்கியை நம்ம கணக்குல வச்சிருவான். இதே மாதிரி தொடர்ந்து செய்துட்டு வரோம். ஒரு 5 வருஷம் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நகை ஏலம் போன மாதிரி நம்ம நிலம் நம்மள இல்லாம அவன் பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிடும், அவன் பேர்ல பட்டா ஆயிடும். இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இதுதான் இந்தியாவே நம்மளெல்லாம் பிச்சை எடுக்க விடுறதுக்காக இந்த மோடி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. டெல்டா மாவட்டத்துல ஆழ்துளை கிணறு இறக்கி சேல் கேஸ் எடுக்கிறதுக்கோ பெட்ரோல் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணாங்க. நம்ம திராவிட முன்னேற்ற கழக தலைவருடைய தீவிர முயற்சியால அந்த திட்டம் எல்லாம் முறியடிக்கப்பட்டுச்சு. நம்முடைய கட்டாயத்து பேர்ல தான் வேளாண் மண்டலம் அறிவிச்சாங்களே தவிர இருக்கிறதெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதையும் நிறுத்தணுங்கிறது தான் திமுகவுடைய கோரிக்கை. இதனால இந்த திட்டத்துல நிறைய இடைஞ்ச இருக்கு. யார் அதனால இந்த இன்னொன்னு குறிப்பா சொல்றேன், இந்த திட்டம் விவசாயிக்கு மட்டும் இடைஞ்ச கிடையாது, பொதுமக்களும் இடைஞ்ச. அவன் விளையிற நேரத்துல வாங்கி கொண்டு பொருளை ஸ்டாக் பண்ணி வச்சுப்பான். ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டு விலை தட்டுப்பாடான நேரத்துல தட்டுப்பாடு ஏற்படும் போது அதை அதிக விலைக்கு விற்பாங்க. பொருள் தட்டுப்பாடாகும் போது அதிக விலைக்கு விற்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப வெங்காயத்தை உங்களுக்கு தெரியும். வெங்காயம் வந்து என்ன விலை வித்துச்சு? திடீர்னு 150 ரூபா, 150 ரூபா விலை வித்துச்சா இல்லையா? என்ன காரணம்? அந்த பெரும் முதலாளி வாங்கி கொண்டு அதை வந்து ஸ்டாக் பண்ணிட்டான். அதுக்கு முன்னாடி செய்ய முடியாதுன்னு கேட்டா செய்ய முடியாது. அதுக்கு முன்னாடி ஒரு சட்டம் இருந்துச்சு, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் சொல்லி இந்தந்த பொருளை ஸ்டாக் பண்ணக்கூடாது, இந்தந்த பொருளை இருப்பு வைக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. அதனால அது தடைப்பட்டுச்சு. இந்த சட்டத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. நாட்டை வந்து வித்துட்டு போடுவார் மோடி. அதுக்குள்ள ஏற்பாடு தான் மோடி பண்ணிட்டு இருக்காரு. அது எடப்பாடி பழனிசாமி தொலை போயிட்டு இருக்காரு. விவசாயிகளுக்கு திமுக என்னென்ன செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில இருந்து குத்துவ பாக்கிய தள்ளுபடியில இருந்து, இலவச மின்சாரத்திலிருந்து, 7000 கோடி தள்ளுபடியில இருந்து, சொசைட்டில வட்டி இல்லா கடன் நகை வச்சு வாங்கினா வட்டி இல்லா கடன் கொடுத்ததுல இருந்து, உரிய காலத்துல கடனை கட்டினா வட்டி இல்லைங்கிறதுல இருந்து பல நல்ல திட்டங்களை வந்து திமுக ஆட்சியில கலைஞர் வந்து செய்திருக்காரு. அதே தளபதி வந்து இன்னும் அதை விட அதிகமா செய்வாரு. 10 வருஷத்துல பட்ட கஷ்டம் போதும். அதனால தயவு செய்து பார்லிமெண்ட் தேர்தலில் எப்படி வந்து ஒட்டுமொத்தமா ஓட்டு போட்டு திமுகவை ஜெயிக்க வச்சீங்களோ அதே மாதிரி நீங்க ஜெயிச்சு வச்சீங்கன்னா பார்லிமெண்ட் செய்த தேர்தல் அறிக்கை உங்களுக்கு பின்னாடி விடுவாங்க. பார்லிமெண்ட் தேர்தலில் சொன்ன தேர்தல் அறிக்கையில சொன்னது அனைத்தும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது, அதுல சந்தேகம் இல்ல. 200 இடம் தளபதி சொல்றார், தலைவர் சொல்றாரு. 200 இடத்தை தாண்டி நம்ம ஜெயிக்கணும். குறிப்பா எப்ப திமுக ஆட்சியில இருக்கோ அப்ப எல்லாம் சீர்காழி தொகுதி ஜெயிச்சு வரும். அதுக்கு இன்னும் ஒரு குறிப்பா ஒண்ணே ஒண்ணு சொல்லி ஆசைப்படுறேன்னா, இங்க வந்து வேட்பாளர் வந்து தளபதி அறிவிச்சிட்டாரு. வேட்பாளர் வந்து கலைஞர் தான் வேட்பாளர். நமக்கு எல்லா தொகுதிக்கும் 234 தொகுதி கலைஞர் தான் வேட்பாளர். சின்ன உதயசூரியன் தான். இங்க நிக்கிறது வேட்பாளர் யாருன்னு பார்க்க வேண்டிய, யாரு தலைமை நிறுத்தினாலும் அவங்கள வந்து ஆதரிச்சு உதயசூரியன்ல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து கலைஞரை தேர்ந்தெடுக்கிறத அர்த்தம். கலைஞர் வாழ்க்கையை நீங்க அமைக்கணும். அமைச்சு கொடுத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்த தலைமுறை நினைச்சா இல்ல உள்ளபடியே வருத்தமா இருக்கும், மனப்பூர்வமா சொல்றேன். அடுத்த தலைமுறை இத பாதிப்பு இந்த தலைமுறையில தெரியாது. எங்க தாத்தா கைரேகை தான் வச்சிட்டு இருந்தாரு. எங்க அப்பா பள்ளிக்கூடத்துல படிச்சாரு, நான் காலேஜ்ல போய் படிச்சேன். என் பையனை உயர்வு படிப்பு படிக்க வச்சிருக்கேன். எல்லாமே திமுக செய்த சாதனை, திமுக செய்த சாதனை. புதிய கல்வி சட்டம் கொண்டு வந்து நம்ம வீட்டு புள்ளி படிக்க விடாத அளவுக்கு மோடி பண்ணிட்டு இருக்காரு. அது எடப்பாடி உடனடியா போயிட்டு இருக்காரு. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இந்த கூட்டத்துக்கு வந்து பாக்கி பற்றி சொல்லுங்க. சொல்லி திமுக ஆதரிச்சு நீங்க அமோகமா வெற்றி பெற வச்சீங்கன்னா நமக்காக இல்லாதனாலும் நம்ம சந்ததி, நம்ம புள்ள, நம்ம பேர புள்ள எல்லாம் நல்லா இருக்கணும்னா திமுக ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும். வாக்களிப்பீர் உதயசூரியன் வெற்றி பெற செய்வேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை. நன்றி, வணக்கம்.
இங்கே கலந்து கொண்டுள்ள அனைவர் கையிலும் செல்போன் இருக்கிறது. அந்த செல்போனிலே இதை குறிப்பிடப்பட்டுள்ள 97 71 09 17 10 என்கின்ற எண்ணுக்கு அனைவரும் ஒரு மிஸ் கால் கொடுத்தால் நாம் கொண்டல் ஊராட்சியிலே அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்கின்ற தலைப்பிலே இங்கே கலந்து கொண்டோம் என்கின்ற அழைப்பு.